பழனியில் அதிமுக மற்றும் விசுவாச அறக்கட்டளையின் சார்பில் மாரியம்மன் கோவிலில் ஆயிரம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் மாசி மாதத்தை முன்னிட்டு பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி உப கோவிலான மாரியம்மன் கோவில் மாசி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று அஇஅதிமுக இருபத்தி ஐந்தாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் ஜன்னத்துல் பிரௌதோஸ், அதிமுக பொதுக்குழு உறுப்பினரும் விசுவாச அறக்கட்டளையின் தலைவர் ராஜா முகமது ஆகியோர் தலைமையில் மாரியம்மன் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் புளியோதரை, பொங்கல், தக்காளி சாதம் உணவகங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் கனியா காணியாளர் நரேந்தர், காணியாளர் பாண்டிராஜா, கற்பகம் சுரேஷ், நகைக்கடை சுரேஷ், தங்கராசு, கருப்புச்சிநாதன் துவக்கி வைத்தனர். மற்றும் விசுவாசம் அறக்கட்டளை நிர்வாகிகள் பாலு, ஜியாவுதீன், வசந்த், ஈஸ்வரன், ரவி, இமாம், அஜித் கலந்து கொண்டனர்.
அண்ணே ராஜாண்ணே. ராஜாண்ணா.